ஜெய்பீம், வணக்கம். சமீபத்தில் ஒரு செய்தி தீயாய் பரவி வருகிறது. வடமாநில தொழிலாளி ஒருவர் பணி நேரத்தில் மரணமடைந்துவிட்ட காரணத்தால் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்கள் ஒன்று கூடி விசாரிக்க வந்த காவல்துறையினரை தாக்கினார்கள் என்கின்ற ஒரு செய்தி. இறந்த தொழிலாளருக்கு இரங்கல் செலுத்துவது நம் அனைவரின் கடமை. அதே நேரத்தில் விசாரணை மேற்கொள்வதற்காக வந்த காவல்துறையினரை தாக்குவது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. வேலை நேரத்தில் அசாதாரண சூழ்நிலைகளில் அனைத்து தொழிலாளர்களும் அனைத்து தொழில்களிலும் இழப்புகள் ஏற்படுவது உண்மைதான். அவரவர்களுக்கான காப்பீட்டையும் அவரவர்களுக்கான பாதுகாப்பையும் அரசும் அந்த நிறுவனங்களும் உறுதி செய்ய வேண்டும். கடந்த பத்தாண்டுகளில் பல நூற்றுக்கணக்கான வடமாநில தொழிலாளர்கள் விபத்து காரணமாக காயம்பட்டிருக்கின்றனர், இறந்தும் போயிருக்கின்றனர். இந்த இறப்பையும் நாம் நியாயப்படுத்த முடியாது. ஆனால் இத்தனை ஆண்டு காலமாக அந்த பிரச்சனை இறந்த தொழிலாளருக்கும் அல்லது பாதிக்கப்பட்ட தொழிலாளருக்கும் நிர்வாகத்திற்குமான பிரச்சனையாகவே இருந்து வந்தது. பீகாரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வாக்குகள் திருடுவது என்பது குறித்த சர்ச்சையில் வடமாநில தொழிலாளர்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை என்று பேசி வருகின்ற இந்த சூழலில் இதுகாரும் இறந்த தொழிலாளர்களுக்கு அதற்குரிய நிவாரணங்களை மட்டும் பேசி தீர்வு கண்டிருக்கின்ற இந்த சூழலில் தற்பொழுது திடீரென ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஒன்று கூடி அனைத்து வடமாநில தொழிலாளர்களுக்கும் தமிழ்நாட்டில் ஏதோ பாதுகாப்பு இல்லை என்பது போல ஒரு காட்சியை உருவாக்குவதற்கான காரணம் என்ன? நம்மை போன்றவர்கள் ஆர் எஸ் எஸ் ஐ பற்றியும் அதனுடைய சூழ்ச்சிகளை பற்றியும் பேசுகின்ற தருணத்தில் மற்றவர்கள் எல்லாம் இவர்கள் எதற்கெடுத்தாலும் ஆர் எஸ் எஸ் ஐயும் பாரதிய ஜனதா கட்சியையும் மற்றவர்களையும் தான் பேசி வருகின்றனர் என்று சலிப்பு தட்டுவது போல் பேசிக் கொண்டிருப்பவர்கள் இது போன்ற சூழல் குறித்து ஆராய்ந்திருக்கின்றனரா? தமிழ்நாட்டில் இருக்கின்ற சில பல உழைக்கும் மக்கள் இருக்கின்ற பகுதிகளிலே அவர்களின் தேவைகளையும் அவர்களுக்கு பழக்கத்தில் இருக்கின்ற குறைபாடுகளையும் பயன்படுத்தி கொண்டு அந்த இளைஞன் சீரழிகின்றானா, அவனால் வாழ வேண்டிய அவன் தம் குடும்பம் அத்துப்போகின்றதா, அழிந்து கொண்டு வருகின்றதா என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் எவையெல்லாம் மனிதனை மாக்களாக மாற்றக்கூடிய காரணிகளோ அவைகளையெல்லாம் கொடுத்து ஊக்குவிக்கும் ஒரு கேவலமான அரசியல் சமீபத்தில் நம் கண்கூடாக நடந்து வருகிறது. எப்படி வேணுமானாலும் சனாதனத்தையும் சாதிய வன்மத்தையும் மதவாதத்தையும் உள்ளே புகுத்திவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையிலே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் அவர்கள் குறிவைத்துக் கொண்டிருக்கும் போது இலகுவாக அவர்கள் நுழைவதற்கான இடமாக ஏழை மக்களின் இடம் கூடாரமாக அமைகிறது என்கின்ற உண்மையை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதே போலத்தான் உண்ண உணவும் உடுக்க உடையும் உறைவிடமும் கொடுத்து வடமாநிலங்களில் இருக்கின்ற தங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான வசதி வாய்ப்புகளையும் தமிழ்நாட்டிலிருந்து செய்கின்ற அளவிற்கு ஊக்கப்படுத்துகின்ற ஒரு ஆரோக்கியமான மாநிலம் தமிழ்நாடு என்பதை மாற்றி காட்டுவதற்கான வேலையை சில மதவாத சக்திகள் உள்ளிருந்து செய்வதாகவே நம்மை போன்றவர்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படி ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கின்ற பகுதிகளிலும் விளிம்பு நிலை மக்கள் வசிக்கின்ற பகுதிகளிலும் வெளியிலிருந்து வாழ்வாதாரத்திற்காக வந்திருந்த மக்களையும் தான் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களாக இன்று ஒரு அழிவு சக்தி பயன்படுத்தி கொண்டு வருகிறது என்பதை இந்த நாட்டில் இருக்கின்ற அறிவுஜீவிகள் இளைஞர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். இளைஞர்கள் தங்களுடைய எதிர்காலத்தை சரியாக புரிந்து கொண்டு வழிநடக்க வேண்டும். ஏதோ இன்று கிடைப்பதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைத்தால் இன்னும் சில வருடங்களில் நீங்களும் தந்தையாக போகிறீர்கள். அதன் பிறகு பல வருடங்களில் நீங்களும் தாத்தாவாக போகின்றீர்கள். உங்கள் மகனும் உங்கள் பேரனும் என்னுடைய வாழ்வாதாரத்தை பறிப்பதற்கு நீங்கள் காரணமாக இருந்திருக்கிறீர்கள் என்கின்ற நிலையை உங்கள் எதிர்கால சந்ததியினர் வெதும்பக்கூடிய நிலைக்கு நீங்கள் தள்ளிவிடக்கூடாது என்பதற்காக தமிழர்கள் என்ற அடிப்படையில் இருந்தாலும், பகுத்தறிவாளர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், பொது உடைமையாளர்கள் என்கின்ற அடிப்படையில் இருந்தாலும் அனைவரும் பொதுவாக மனிதன் என்கின்ற அடிப்படையிலும் காக்க வேண்டியது மனிதம் என்கின்ற அடிப்படையிலும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதற்காக அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறைக்காக அபயம் ஏ என் லெமூரியர் பதிவு செய்கிறேன். ஜெய் பீம். வணக்கம்.